மனிதர்கள் இனி வாழக்கூடிய காலத்தில் எந்த ஒரு நாடுகளும் இங்கே இருக்காது. அதே போன்று மனிதர்களுக்கு இடையிலான இன வேற்றுமையும் மொழி வேற்றுமையும் மத கோட்பாடுகளும் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் ஒரு வதந்தியா அப்படின்னா நம்ம ஒன்றும் தையல் மிஷின் ஜோதிடர் கிடையாது. அதே போன்று வெள்ளிக்கிழமை இந்த பொருளை வாங்கணும், செவ்வாய்க்கிழமை இந்த பொருளை வாங்கணும், இந்த கோயிலில் போய் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு சொல்கிற ஒரு அக்மார்க் ஃப்ராடுகளும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தினுடைய உன்னதமான உண்மைகளை இந்த மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுனால மட்டும் சொல்கிறோம். நாம் இங்கே வாழக்கூடிய இந்த காலம் என்பது ராகுன்னு சொல்லக்கூடிய யூரனஸினுடைய காலம். இதற்கு அடுத்ததாக இங்கு வரக்கூடியது மனிதன் வாழக்கூடிய அந்த காலம் என்பது கேதுன்னு சொல்லக்கூடிய சென்னாகம் என்று சொல்லக்கூடிய உண்மையான நெப்டியூனுடைய காலம். யூரனஸ் நெப்டியூன் ராகு கேதுக்கள் இல்லையே, கிரகணத்தில் உருவானது தானே ராகு கேதுக்கள் அப்படின்னா யூரனஸ் நெப்டியூன் தான் ராகு கேதுக்கள் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை போய் நீங்கள் பாருங்கள். சரி, நம்மளுடைய சூரிய குடும்பத்தின் அமைப்பை வைத்து மட்டுமே நாம் வாழக்கூடிய இந்த காலம் ராகுவினுடைய காலம் அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சிக்க முடியும். இந்த பிரபஞ்சத்தினால் நாம் இங்கே படைக்கப்பட்டமை தவிர்த்து இந்த பிரபஞ்சத்தை இயக்குகின்ற அந்த பேரண்டத்தின் நாயகனான இயக்குனரை பற்றிய இந்த சப்ஜெக்ட் இங்கே இல்லை. அதே போல இறைவன் என்பவன் இங்கே மனிதனுடைய உருவம் என்பது மனிதனுடைய சுயநலம்தான் தவிர்த்து இங்கே அந்த பரம்பொருள் என்பவருக்கு இங்கே மனிதனாக இருக்க வேண்டிய, மனித உருவத்தில் இருக்க வேண்டிய அவசியமும் இங்கே இல்லை. அதனோடு இணைந்து அந்த மனிதனுடைய சாயலிலும் கூட, சரிங்களா, ஒரு குறிப்பிட்ட மதத்தில்தான் அந்த இறைவன் இருப்பார் என்பது அது சுயநலத்தினுடைய உச்சம். உன்னதமான இந்த பேரண்டத்தினுடைய இயக்குனரை பற்றி நாம் இங்கே சொல்லவில்லை. ஏன் நம்முடைய சூரிய குடும்பத்தை வைத்து இந்த ராகுவினுடைய காலம் என்பதை சொல்லிவிட முடியும் அப்படின்னா, நாம் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் ஒரு அங்கம்தான் நாம் வாழக்கூடிய இந்த பூமி அப்படிங்கிறதுனால நம்மளுடைய சூரிய குடும்பத்தை வைத்து தான் இங்கே சொல்ல முடியும். என்பது நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இங்கே மைய கதாநாயகன் என்பது இங்கே சூரியன். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய முதல் நிலையான அந்த கிரகம் என்பது புதன். இந்த சூரிய குடும்பத்தில் இங்கே நம்மளுடைய பூமியில் முதல் முதலில் உருவான அந்த உயிரினம் என்பது ஒரு செல் உயிர் என்கின்ற ஓர் அறிவை கொண்ட அந்த உயிரினம்தான்.
அந்த ஒரு செல் உயிர் என்பது புதனுடைய காலகட்டத்தை இங்கே சொல்வதால், புதன் என்பது ஒரு உயிர்களுடைய சுய அறிவை சொல்வதால், இன்றளவும் இந்த புவியில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் அந்த புதனினுடைய அறிவை பயன்படுத்தியே இங்கே அறியப்படுகிறது, இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு மனிதன் வரைக்கும். ஏன் இந்த உயிர்கள் அந்த புதனினுடைய காரகத்தினால் அறியப்படுகிறது அப்படின்னா, புதனினுடைய காலகட்டத்தில் தான் முதல் முதலில் ஓரறிவு உயிர் என்பது இந்த புவியில் இங்கே உருவானது. இந்த ஓரறிவு என்பது தங்களுக்குள் இனப்பெருக்கத்தை செய்து பல செல் உயிரிகளாய் இங்கே உருவானது. அது இரண்டாம் காலகட்டம். நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இங்கே இரண்டாவதாக இருக்கின்ற அந்த கிரகம் என்பது வெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். இங்கே அந்த சுக்கிரன் எதை சொல்வதற்கு கடமைப்பட்டது அப்படின்னா காமந்தான். அதனால தான் சுக்கிரனுடைய எண்ணியலின் உச்சம் என்பது இங்கே 69. 100 வரைக்கும் இங்கே நம்ம சொல்லலை, சரிங்களா? 70 என்பது கேதுவினுடைய எண். அந்த 70இல் இங்கே 69 அப்படிங்கிறது சுக்கிரன். ஏன் 70 வரைக்கும் நிறுத்திட்டோம் அப்படின்னா, சூரிய குடும்பத்தில் இங்கே கடைசியாக இருக்கக்கூடிய நெப்டியூன் என்பது 7 தான், கேது தான். அதனால இங்கே 69 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். சுக்கிரனுடைய காரகமும் 69 அப்படிங்கிற ஒரு நிலையை சொல்கிறது. இதில் 6 என்பது இந்த புவியில் பிறக்கின்ற உயிரினங்களுடைய பெண்ணை குறிக்கிறது. 9 என்பது இந்த புவியில் பிறக்கின்ற உயிரினங்களுடைய ஆண்களை குறிக்கின்றது. அது செவ்வாயாக மாறும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஆணோ பெண்ணோ காமத்தினுடைய உச்சநிலை என்பது இங்கே 69 அடைகிறது அப்படிங்கிறதும் இங்கே உண்மை. இதை சொல்லலாம், இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மறைத்து பேசுவதற்கான இங்கே ஜோதிடத்தில் ஒரு சாப்டரே இல்லை. ஒரு மருத்துவர் இங்கே மருத்துவத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அங்கே மூடி மறைத்து பேசுவதற்கெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படின்னா அவர் மருத்துவத்துறைக்கே அங்கே தகுதியற்றவர்னு அர்த்தம். அதை பிரபஞ்சத்தினுடைய உண்மையை சொல்ல வேண்டும் அப்படின்னா மிக தெளிவாக இங்கே சுக்கிரன் எனும் காமத்தில் நாம் இங்கே உருவானோம். ஒரு செல் உயிர்கள் உருவான அந்த புதனுடைய காலகட்டத்திற்கு அடுத்ததாக இருக்கின்ற கிரகம் என்பது இங்கே சுக்கிரன் என்பதால், சுக்கிரன் காமத்தை சொல்வதால் அந்த ஒரு செல் உயிரிகள் என்பது இங்கே பல செல் உயிர்களாக இனப்பெருக்கம் ஆனது.
இதற்கு பிறகு இருக்கக்கூடியது நம்மளுடைய பூமி. இந்த பலசல் உயிரிகள் என்பது நம்மளுடைய பூமியில் இருக்கின்ற நில மற்றும் நீர் நிலைகளை பொறுத்து நிலவாழ் உயிரினம் என்றும் நீர்வாழ் உயிரினம் என்றும் நில நீர்வாழ் உயிரினங்கள் என்றும் இங்கே வகைப்படுத்தப்பட்டது. அப்பந்தான் அங்கே இது பெர்மனண்டா நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள், இந்த பூமியில இருக்கக்கூடிய நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்பட்டது. அந்த காலநிலையை மிக உன்னதமாக நம்மளுடைய பூமி என்பது இங்கே மூன்றாவது நிலையாக இருப்பதால் இங்கே சொல்கிறது. பூமிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கிரகம் என்பது இங்கே செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய காலகட்டத்தில் நம்மளுடைய புவியில் இருந்த நீர்வாழ் நிலவாழ் நீர் நிலவாழ் உயிரினங்கள் என்பது தங்களுக்குள் ஒரு நிரந்தரமான உடல் அமைப்பை பெற்றது. இப்போது புரியுதா ஏன் செவ்வாய் பூமிக்காரகன் அப்படின்னு சொல்றாங்கன்னு, ஏன் செவ்வாய் உடல்காரகன் சொல்றாங்கிறது இப்போ புரிஞ்சிச்சா? இந்த புவியில் வாழக்கூடிய அந்த உயிரினங்கள் என்பதற்கு ஒரு நிலையான உடலமைப்பை கொடுத்தது அப்படிங்கிறது இந்த செவ்வாயினுடைய காலம்தான். இந்த செவ்வாய்க்கு புதன் ஏன் பகை அப்படிங்கிறதும் இந்த இடத்துல உங்களுக்கு புரியும். அதையும் கூட நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்றேன். எந்த ஒரு உயிரினத்திற்கும் இங்கே பரிணாம வளர்ச்சி என்பது அதனுடைய அறிவினுடைய உந்துதல் தான். இங்கே அந்த உயிரினம் என்பது முழு உடலமைப்பை இங்கே பெற்றுவிட்ட பிறகு அதற்கு இங்கே என்ன தேவையில்லை, அந்த பரிணாம வளர்ச்சி என்பது அங்கே தேவையற்றதாக அங்கே சென்றது. அந்த புதனினுடைய காரகம் என்னாச்சு? இந்த செவ்வாயினுடைய உடல் என்பது இங்கே நிறைவு பெற்றவுடன் அந்த புதனுடைய காரகம் பரிணாம வளர்ச்சி என்பது நிறுத்தப்பட்டது. இதைத்தான் செவ்வாய்க்கு அங்க புதன் பகை அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம். இந்த செவ்வாயினுடைய காலகட்டத்தின் இறுதியில் இங்கே மனிதன் என்பவன் குரங்கிலிருந்து உருவானான். இதுதான் உண்மை, சரிங்களா? இது கேட்பதற்கு கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. இதற்காகத்தான் நான் முதல்ல என்ன சொன்னேன், பிரபஞ்சத்தினுடைய உன்னத புரிதல்களை மட்டும்தான் நாம் இங்கே சொல்கிறோமே தவிர்த்து பேரண்டத்தின் இங்கே இயக்குனரை பற்றி இங்கே நாம் சொல்லவில்லை அப்படிங்கிறத சொன்னதுக்கான காரணம் ஏன் அப்படின்னா, இடத்துல ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படிங்கிறதுனால தான். இதற்கு அடுத்த பதிவாக பேரண்டத்தின் இயக்குனர் யார் அப்படிங்கிற பதிவு கூட நம்ம பண்ணலாம்.
இந்த செவ்வாயினுடைய இறுதி காலகட்டத்தில் உச்சம் பெற்ற அந்த காலநிலையில் இங்கே உருவான மனிதன், பரிணாம வளர்ச்சியினால் உருவான மனிதன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இங்கே இல்லை. ஜோதிடம் என்பது இங்கே மானுட வாழ்வியல் தாங்க. அதற்கு ஆகச்சிறந்த சான்று இதுதான். ஒரு செல் உயிரி அமீபால இருந்து இங்கே மனிதன் உருவானது. நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கின்ற கிரகங்களினுடைய காலத்தின் நிலைகளை வைத்து இங்கே துல்லியமாக சொல்ல முடியும். இந்த மனிதன் என்பவன் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து உன்னதமான ஒரு கல்வியை பெற்றான். அந்த உன்னதமான ஒரு கல்வியை போதித்தது இந்த பிரபஞ்சம். அந்த காலகட்டம் என்பது இங்கே வியாழனுடைய காலகட்டம் என்பதால் இந்த வியாழனுக்கும் அங்கே குரு என்கின்ற பெயரை கொடுத்தான். இந்த காலத்தில் அந்த மனிதன் என்பவன் இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல்களை மற்ற உயிரினங்களை விட இங்கே மேம்பட்ட நிலையில் அவன் பயன்படுத்த தொடங்கினான். என்பது இங்கே குழந்தைகளையும் குடும்பங்களையும் நல்லொழுக்கங்களையும் இங்கே சொல்வதால் மனிதன் அந்த காலகட்டத்தில் இங்கே தன்னோடு பிறந்த சகோதரிகளுக்கும் தன்னோடு இணைந்த மனைவிக்கும் தாய்க்கும் இங்கே பாகுபாடுகளை உணர்ந்த காலகட்டம் என்பது இந்த வியாழனுடைய காலகட்டம்தான். அதற்கு பிறகுதான் இந்த மனித இனத்தில் இங்கே ஒரு முறையான ஒரு காமம் என்பதும், தனக்கு பிறந்த குழந்தையின் மீது ஒரு ஈர்ப்பு என்பதும், தன்னை பெற்ற பெற்றோர்கள் மீது ஒரு ஈர்ப்பு என்பதும், இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஒழுக்கத்தினுடைய உன்னதம் என்பது முதன் முதலில் கடைபிடித்த காலம் என்பது வியாழனுடைய காலகட்டம்தான். அதன் பொருட்டு தான் வியாழன் என்பது இங்கே முதல்நிலை சுபராகவும் இங்கே மாறியது. இதற்கு அடுத்ததாக இந்த வியாழன் கிரகத்திற்கு அடுத்ததாக நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருப்பது சனி. இந்த சனியினுடைய காலகட்டத்தில் இந்த புவியில் பிறந்த உயிர்களை இந்த மனிதன் என்பவன் அடிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவானது. அதுதான் முதல் நிலை. காரணம், சனி என்பதே தாழ்வு மனப்பான்மை, அடிமைப்படுத்துவது போன்ற காரகத்தை சொல்வது. இந்த மனிதன் தன்னோடு புவியில் வாழ்கின்ற அந்த உயிரினங்களை இங்கே அடிமைப்படுத்தினான். தனக்குள்ளும் இங்கே சாதிகளையும் மதங்களையும் நாடுகளையும் உருவாக்கி தங்களுக்குள் சண்டைகள் இட்டுக்கொண்ட காலம் என்பதும் இங்கே சனியினுடைய காலகட்டம்தான். இந்த சனியினுடைய கடைசி காலகட்டத்தில் நம்மளுடைய புவிக்கு வந்த, நம்மளுடைய புவிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு பிரபஞ்சத்தினுடைய ஒரு ஆற்றல் என்பது ஐயா வைகுண்டர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் மிக உன்னதமாக சொல்றார், நான் கந்தனா வந்தேன், கர்த்தரா வந்தேன், நபிகளா வந்தேன், எந்த போதனைகளும் இங்கே யாரும் கேட்பார் இல்லை. ஒரு காதுல கேட்டு என்ன செஞ்சீங்க, இன்னொரு காதுல விட்டுட்டீங்க.
இன்னும் சில நூறு ஆண்டுகளில் நீங்கள் ராகுவினுடைய காலத்திற்கு செல்வீர்கள் சொன்னார். ராகுவினுடைய காலத்தில் மனிதர்கள் இங்கே மனமாயையில் மயங்குவீர்கள்னார். மனிதன் மருந்தோடும் பிணியோடும் மாண்டு போவான்னு சொன்னார். இன்னைக்கு அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஐயா வைகுண்டர் எதை மனிதன் அனுபவிப்பான் அப்படின்னு சொன்னாரோ, இனி வரக்கூடிய காலம் என்பது இங்கே கலியுகம்னு சொன்னாரோ, அந்த கலியுகத்தில் இங்கே மனிதன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மன்னனும் மக்களும் கபடனாய் மாறுவார்கள்னார். இன்னைக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க. அந்த காசை வாங்கிட்டு நாமளும் என்ன பண்ணுறோம், ஒருத்தங்களுக்கு 4 கட்சிக்கு காசை வாங்கிட்டு யாராவது ஒருத்தங்களுக்கு ஓட்டை போடுறோம். இதைத்தான் மிக தெளிவாக மன்னனும் மக்களும் கபடனாய் மாறுவார்கள்னார். இன்னைக்கு நம்ம அந்த ராகுவினுடைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 40 வயது அப்படிங்கிறதை தொடும்போது இங்கே மனிதன் மருத்துவத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிடுறான். சுக்கிரனுக்கு அந்த 69 ஒரு உச்சமோ, அதே போல இங்கே ராகுவிற்கு அந்த 40 என்பது ரொம்ப ஹைலைட்டான ஒரு வேல்யூ. இந்த பிரபஞ்சம் இந்த மனித இனத்திற்கு கொடுத்த ஆயுட்காலம் என்பது 120. அதான் 120 தசா ஆண்டு. நாளடைவில் இங்கே சனியினுடைய காலகட்டம் வந்த பிறகு சனியினுடைய காலம் என்பதால் அப்போ என்னவா மாறுச்சு அப்படின்னா 8ல் 9 என்பது மாற்றியமைக்கப்பட்டது. 8 சனியை சொல்வது, 9 இங்கே செவ்வாயை சொல்வது. சனி ஆயுள், செவ்வாய் உடல். 89 சராசரி ஆயுளாக இருந்தது. இந்த ராகுவினுடைய காலத்தில் அந்த 8ல் 9 தொடுவதற்கு கூட இங்கே யாருக்கும் தகுதி இல்லை. இதைத்தான் ஐயா வைகுண்டர் மிக தெளிவாக சொன்னார். ராகுவினுடைய காலத்தில் மருந்தும் பிணியுமாய் மாண்டு போவீர்கள் மக்கா அப்படின்னார். 40 வயது தாண்டிடுச்சுனாலே நீங்கள் பாடி ஃபுல் செக்கப் பண்ண வேண்டிய சூழ்நிலை இப்போ வந்துடுது. இந்த 49 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வேல்யூவான ராகுவிற்கான ஒரு எண். ஏன் அந்த 49 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வேல்யூவான ஒரு எண்ணம்னா, 4 என்பது ராகுவை சொல்கிறது, 9 என்பது உடலை சொல்கிறது, செவ்வா, சரிங்களா? 8ல் 9. அதே போல இப்போ 4ல் 9 அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இங்க மாறிடுச்சு. இது ராகுவினுடைய காலம் அப்படிங்கிறதுனால இங்கே சனியினுடைய காலத்தில் 8ல் 9 அப்படிங்கிறது இங்க மாறினது போல இந்த ராகுவினுடைய காலத்தில் 4ல் 9 அப்படிங்கிறது இங்க மாறிடுச்சு. 49 வயது வந்துருச்சுனாலே பல நோய்கள் வந்து அவனுக்கு இயல்பாகவே வந்து விடுகிறது. அந்த முன்பிருந்த மனிதர்கள் கூட அந்த ஹோட்டல்களில் போய் காப்பியோ அல்லது உணவோ வாங்கணும் அப்படின்னா வீட்டில இருந்து வாளி கொண்டு போன காலங்கள் இருந்தது. காப்பி வாங்கணும் அப்படின்னா ஒரு அதற்குன்னே ஒரு திருநெல்வேலி சைடில் கூஜான்னு சொல்லுவாங்க, எல்லார் வீட்லேயும் இருக்கும், அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிடையாது.
குடிக்கிற காப்பி வாங்கிட்டு வர பார்சல் டீ காப்பியாக இருந்தாலும் சரி, அல்லது அதை ஊற்றி குடிக்கின்ற இங்கே காகித பிளாஸ்டிக் கப்புகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே கேடு அப்படிங்கிறது தெரிந்தும் இந்த மனிதனுடைய அறிவு என்பது அந்த ராகுவில் இங்கே கிரகணமானது. காரணம் ஏன்? இது ராகுவினுடைய காலம். அதனால அந்த 49 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் சோன், சரிங்களா? அதை ரீச் பண்ணும்போது நம்ம பல நோய்களை கடந்து தான் இங்கே செல்ல வேண்டியதாக இருக்குது. பிணியோடி தான் இங்கே மீதம் இருக்கின்ற வாழ்க்கையை வாழ வேண்டியதாக இருக்குது. இந்த ராகுவினுடைய காலத்தில் உடல் நோய்கள் அனைத்துமே மனிதனுடைய மனமாயையினால், மனிதனுடைய அறிவின் கிரகணத்தினால் இங்கே ஏற்படுகின்ற நிகழ்வு. இது உடல் சார்ந்து நோய் சார்ந்து மட்டும்தான் இங்கே சொல்கிறதுனா இல்லை. இங்கே சனிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கிரகம் என்பது யூரனஸ், அதுதான் ராகு. இப்போ நாம ராகுவினுடைய காலத்தில் தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ராகுவினுடைய காலத்தில் இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால தான் அது யூரனஸ் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாம இங்கே கிரகணத்தில் உருவானது இங்கே ராகு கேதுக்கள் அப்படின்னு மனமாயில் இங்கே மனிதன் மாண்டு கொண்டிருக்கின்றான். அந்த இருள மயங்கி தான் மனிதன் இருக்கிறான். அதனால தான் ராகுவே யாருன்னு இங்கே தெரியுது இல்லை, அது யூரனஸ் தான் அப்படிங்கிறது தெரியாம இந்த மனிதன் முட்டாள் மாதிரி கிரகணத்தில் உருவானதுன்னு சொல்லிட்டு அங்கே அலையிறான். அல்லது இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னா இங்கே பூரா பாம்புக்கு பால் ஊற்றிட்டு அலையிறான். அதெல்லாம் முட்டாள்தனத்தினுடைய உச்சம், ராகுவினுடைய வேலை. இதை யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. அந்த ராகுவினுடைய காலம் அப்படிங்கிறதுனால தான் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த தையல் மிஷின் ஜோதிடத்துல இருந்து வாஷிங் மிஷின் ஜோதிடம் வரைக்கும் இதை விடலாம் கர்ண கொடூரமான விஷயங்கள் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தினுடைய உன்னதத்தை பற்றி சொல்லும்போது அந்த பதர்களை பற்றி இங்கே சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறோம். இந்த ராகுவினுடைய காலத்தில் ஜோதிடர்கள் இப்படி தான் இருப்பாங்க. எல்லா துறைகளும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை, அதுலேயும் ஜோதிடமும் விதிவிலக்கு இல்லை. அப்படிங்கிறதுக்கு மக்கள் ஏமாந்து எது உண்மையான ஜோதிடம்னு தெரியாம என்ன போயிட்டு இருக்கிறாங்கல்ல. ராசி பலன் சொல்லக்கூடிய எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும் அது பொய்ன்னு, ஆனா மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. காரணம், ராகுவினுடைய காலத்தில் அவர்களும் இங்கே விதிவிலக்கல். அந்த ஐயா வைகுண்டனுடைய கூற்றின்படி தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய உன்னதமான தன்மையை சொன்ன ஐயா வைகுண்டருடைய கூற்றின்படி இங்கே வீட்டுக்கு ஒரு கணக்கன் இருப்பான் அப்படின்னார். அதே போல ஒரு சில கணக்கர்கள் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. ராகுவினுடைய இன்னொரு காரகம் அப்படிங்கிறது மிக பெரும் பிரம்மாண்டம். பிரம்மாண்டத்தை நோக்கி மனிதன் இங்கே மயங்கி செல்வான். மனதில் முழுவதுமாக இருளை வைத்துக்கொண்டு வெளியில் ஒளி தத்துவங்களாக உண்மைகளை பேசுவதாக இங்கே மக்கள் கூட்டம் இருக்கும். இப்போ இந்த தையல் மிஷின் ஜோதிடர்லாம் பண ஈர்ப்பு மையம் வந்து பார்த்தீங்களா, ஈர்ப்பு வந்துருச்சு பார்த்தீங்களா. பிரபஞ்சத்தினுடைய உண்மை இதுதாங்க, இதுதான் பிரபஞ்சத்தினுடைய உன்னதம்ங்கிறது. அவன் பண ஈர்ப்பு வகுப்பு அப்படிங்கிறத ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆவது எப்படி அப்படின்னு ஒரு வடிவேல் ஒரு படத்தில் ஒரு வகுப்பு எடுப்பார்ல, அதே மாதிரி இப்போ அவர் ஒரு வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறார். ஆயிரக்கணக்கான பேர் போய் படிச்சுட்டு இருக்கிறான், ஆயிரக்கணக்கான முன்பணத்தை கட்டி. உண்மையாகவே பண ஈர்ப்பு வகுப்பு தான் அது. யாருக்கு? அவருக்கு. இந்த ஜோதிடம் என்கின்ற உண்மையான அந்த ஒளி தத்துவத்தில் இங்கே இருள் என்கின்ற பொய்யை கலந்து மனிதனை அடிமுட்டாள்களாக இங்கே மாற்றி பணத்தை அபகரிக்கின்ற கூட்டம் என்பது ஜோதிடம் மட்டுமல்ல, மருத்துவம், கல்வி, அரசாங்கம் அனைத்திலும் இங்கே உருவாகும். அந்த காலகட்டத்தில் நாம் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதன் பிறகு இந்த ஒட்டுமொத்தமாக வாழக்கூடிய மனித இனத்தில் 70% மக்கள் என்பவர் இங்கே மாண்டு போய், இந்த மனித இனம் என்பது நாமத்தான் இங்கே அழிய போகிறோம். சரிங்களா? இதில் வந்து இயற்கையினுடைய சீற்றத்தாலோ மிக பெரும் குற்றத்தாலோ இங்கே அழிவுகள் என்பதெல்லாம் தாண்டி ராகுவினுடைய இறுதி காலநிலையில் மனிதன் இங்கே நெருங்குகின்ற போது மனிதன் உருவாக்கிய அந்த பிரம்மாண்டத்தின் மூலமாகவே மனித இனம் இங்கே அழியும். மீதம் இருக்கின்ற அந்த 30% என்கின்ற அந்த மானுடர்கள் மட்டுமே நன்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய உன்னதத்தை உணர்ந்து இந்த பிரபஞ்சத்தின் இறுதி நிலையான இந்த நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இங்கே இறுதியாய் இருக்கின்ற நெப்டியூன் என்கின்ற சென்னாகம் என்கின்ற கேதுவினுடைய காலத்தில் மனிதன் இங்கே புவியில் வாழ்வான். பேர்பட்டவனாக இருப்பான், நிறைய பார்த்திருப்பான், அடிபட்டு திருந்தியவனாக இருப்பான். இங்கே கல்வி அறிவை விட அவன் பட்டு தெரிந்த அறிவு தான் இங்க அவனுக்கு சக்சஸ் அமையும். ஆகவே நாம் இந்த பிரம்மாண்டத்தினால் நாம் எப்பேற்பட்ட பேரழிவை இங்கே பார்த்தோம் என்பது அவன் நன்கு உணர்ந்து இந்த புவியில் இருக்கின்ற அந்த 30% மக்கள் என்பவர்கள் மத வேற்றுமைகள் கலைந்து, மொழி வேற்றுமைகள் கலைந்து, இன வேற்றுமைகள் கலைந்து இருக்கக்கூடிய அந்த 30% மனிதர்கள் நாம் இங்கே ஒன்றிணைவோம் என்று நாடுகள் அல்லாத மதங்கள் அல்லாத இங்கே ஒரே இன மனிதனாக நாம் அனைவரும் இங்கே ஓர் இனம் என்று மனிதன் என்கின்ற ஓர் இனத்தில் இந்த கூட்டம் இணையும். பிரபஞ்சத்தினுடைய உன்னதமான ஆற்றல்களை இங்கே உணர்ந்த அந்த இனம் என்பது ஒரு மேம்பட்ட ஒரு இனமாக இருக்கும். அனைத்து மார்க்கமும் இதை சொல்கிறது. இதை அனைத்து மார்க்கமும் சொல்கிறது. உதாரணமா இது கிறிஸ்துமஸினுடைய நேரம் இல்லையா? கிறிஸ்தவத்திலும் அந்தி கிறிஸ்து காலம் என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்துவினுடைய வருகையை இங்கே சொல்வது ஒவ்வொரு மனிதனுக்கும் இங்கே நம்பர் கொடுக்கப்படும் சொன்னாங்க. அப்போ எல்லாரும் சிரிச்சாங்க. உண்மை அதுதான். ஆனா இன்று நிகழ்வு உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய சகலமும் அடக்கம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நம்பர் என்பது ஆல்ரெடி கொடுக்கப்பட்டாச்சு. மனிதனுடைய கண்களினுடைய கருவிழி அடையாளத்திலிருந்து கைரேகை வரைக்கும் அந்த நம்பருக்குள்ள அடக்கம். சகலமும் அந்த நம்பருக்குள்ள அடக்கம். எனக்கு ஒரு நம்பர் இருக்கு, உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கு. இதைத்தான் அந்திகிறிஸ்து வருவதற்கு முன்பால் இங்கே நிகழும் சொன்னார். இதைத்தான் ஐயா வைகுண்டரும் சொன்னார். நான் அதான் சொல்றேன், மதம் என்கின்ற ஒரு விலங்கை பூட்டி கொண்டு இந்த பிரபஞ்சத்தினுடைய உன்னதத்தை நீங்க உணர முடியாது. வள்ளலார் மிக சிறப்பாக சொல்கிறார், கால் கரண்டையளவு நீரில் நீலத்திமிங்கலம் தேட முடியாது அப்படின்னு. மதத்தில் இறைவனை காண முடியாது அப்படிங்கிறது அவருடைய உன்னதமான கூற்று. இதெல்லாம் பிரபஞ்சத்தினுடைய உன்னதத்தை உணர்ந்தவர்கள் மட்டுமே இந்த கருத்துக்களை உள்வாங்க முடியும். இந்த பதிவு அப்படிங்கிறது அந்த கேதுவனுடைய காலத்தில் வாழக்கூடியவர்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஆச்சரியமா இருக்கும்.